இதுல அப்படியே நம்ம உருண்டோம்னா சூப்பரா இருக்கும். அதான் கேமே. நமக்கு இந்த பாலுக்கு கீழே ஃபுல்லா தண்ணி இருக்கு, ஸ்விம்மிங் இருக்கு. நம்ம உளுந்தாலும் கீழே ஸ்விம்மிங்ல தான் விழுவோம். இதுல அப்படியே உருண்டுகிட்டே இருக்கணும். ஏ பாத்தியா, ஆன்ட்டியும் பிளாக்கையும் அப்படியே ஊன்ட்டாங்க. நம்ம ஸ்டிப்பா நிக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி உருண்டுகிட்டே இருக்கணும். இதுல நம்ம கீழே விழுந்தாலும் அடிபடாது. நம்ம பாட்டும் உருண்டுகிட்டே இருக்கலாம். நம்ம கை வச்சு இப்படி புஷ் பண்ணோம்னா நம்ம பாட்டும் உருண்டுகிட்டே இருக்கலாம்.
அன்பு, நான் இறங்கிறேன்டா. எனக்கு மயக்கமா வர மாதிரி இருக்குடா. எனக்கு பயமாவும் இருக்குடா. பிளாக்கி, பயப்படாத. இது ஒன்றும் இல்லை, விளையாட்டு தானே. நம்ம எந்த விளையாட்டாக இருந்தாலும் விளையாடுறோம்ல, அது போல் இதுவும் ஒரு கேம் தான். இங்கே பாரு, இது ஃபுல்லாக தண்ணி இருக்கு. இதில் நம்மளுக்கெல்லாம் நீச்சல் தெரியும்ல. நம்ம கீழே விழுந்தாலும் இதில் சூப்பராக நம்ம ஸ்விம்மிங்கில் நம்ம நீச்சல் அடிச்சுக்கலாம். நீ ஏன் பயப்படுற?
இந்த ஏர் பலூன் உள்ளார நம்ம அப்படியே சூப்பரா சுத்திக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். புஷ் பண்ணி நம்ம பாட்டு உருண்டுட்டே இருக்கலாம். ஹேய், இப்படி இப்படி நம்ம தள்ளிக்கிட்டே இப்படி இப்படி நம்ம உருண்டுட்டே இருந்தோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப ஜாலியா இருக்கும். ஏன் பயப்படுறீங்க? வாங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, அழுத்துங்க. கையால இப்படி இப்படி அழுத்துனோம்னா நம்ம பாட்டு உருண்டுட்டே இருக்கலாம்.
ஏ பிளாக் பாரு எப்படி கமுந்து கிடக்குறான்னு. அவ மூஞ்சில எவ்வளவு பயமா இருக்கு பாரு. அவ பயந்துட்டே படுத்துட்டு கிடக்குறான். உருளவே மாட்டுக்கிறான் அவன்.
ஏய் வாங்க, நம்ம திரும்பவும் உருளலாம். ஆன்ட்டிலாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக விளையாடுறாங்கன்னு. இப்படி இப்படி நம்ம பாட்டு ஜாலியாக உள்ள உருண்டுட்டே இருக்கலாம் இந்த ஏர் பலூன் உள்ளார. இந்த மாதிரி கேம் நான் விளையாண்டதே இல்லை தெரியுமா? ரொம்பவே சூப்பராக இருக்கு.
இங்க பாருங்க, பிளாக்கு அழுவே ஆரம்பிச்சுட்டா. விம்பி விம்பி அழுவ ஆரம்பிச்சுட்டா. நம்ம அவளை இறக்கி விட்டுருவோம். இங்க பாரு, ஏன் பிளாக்கு பயப்படுற? இங்க பாத்தியா, நான் ஜாலியா உருள்றேன் பாத்தியா?